Maslow's hierarchy of needs சைக்காலஜில இருக்கிற ஒரு தியரி. இது ஆர்கியூ பண்ற விஷயம் மனுஷனோட தேவைகள் அஞ்சு ஸ்டேஜஸா இருக்கு. அதுதான் நம்மளோட பிஹேவியர் எப்படி இருக்கணும்னு தூண்டுது. ஆப்ரஹாம் மாஸ்லோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இந்த தியரியை ப்ரப்போஸ் பண்ணாரு. இது அவர் நமக்கெல்லாம் முன்மாதிரியா இருக்கிற நபர்கள், அதாவது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்புறம் எலனர் ரூஸ்வெல்ட் இவங்களை பத்தி படிச்சதுக்கு அப்புறம் சொன்னாரு. முதல்ல நமக்கு பிசியோலாஜிக்கல் நீட்ஸ், அதாவது உடல் ரீதியான தேவைகள், சுவாசிக்கிறது, சாப்பிடுறது, குடிக்கிறது, அப்புறம் தூங்குறது, இதெல்லாம் போதுமான அளவுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு விழிப்பு வந்த மாதிரி இருக்கும். நம்ம வயிறு நிறைஞ்சதும் நம்ம அடுத்த விஷயத்தை செய்யறதுக்கு மோட்டிவேஷன் கிடைக்குது. சேஃப்டி. அடுத்து நமக்கு தேவை பாதுகாப்பு. பணம் சம்பாதிக்க முயற்சி பண்றோம். அது மூலமா தேவையான பொருட்களை வாங்கி நமக்குன்னு ஒரு இருப்பிடத்தை உருவாக்குறோம். அது நம்ம ஆபத்தான சூழ்நிலைகள்ல இருந்து பாதுகாக்குது. இதுல நம்ம திருப்தி அடைஞ்சதும் நம்ம பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னு உணர்ந்ததும் நமக்கு அடுத்து என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்க நேரம் கிடைக்குது. லவ் அண்ட் பிலாங்கிங். மூணாவது ஸ்டேஜ்ல நம்ம அன்பையும் நமக்கான சொந்தங்களையும் தேடிக்கிறோம். நாம நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நெருக்கமா இருக்க ஆசைப்படுறோம். அப்புறம் ஒரு சமுதாயத்தோட இல்லைன்னா ஒரு குழுவோட சேர்ந்துக்க ஆசைப்படுறோம். அப்படி நம்ம ஒரு குழுவோட பகுதியா இருக்கோம் அப்படின்னு முழுசா நம்பினதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே ஆசைப்பட்ட மாதிரி மத்தவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்க நினைக்கிறோம். எஸ்டீம். நாலாவது ஸ்டேஜ்ல நன்மதிப்பு, தன்னம்பிக்கை, மரியாதை நம்மளை சுத்தி இருக்கிற சக மனுஷங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். நம்ம யாராவது ஒருத்தர் மாதிரி இருக்க ஆசைப்படுறோம். நம்ம கிட்ட பணம் இருந்தா ஆடம்பரமான வாட்ச் வாங்கிக்கிறோம். இதுவே நம்ம கிட்ட அறிவை பயன்படுத்தி எழுதுறோம், சிந்திக்கிறோம், நிறைய ஒர்க் பண்றோம். ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன், அப்புறம் அதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இதோட உச்சக்கட்டம். இதனால ஸ்டூடெண்ட்ஸ், விளையாட்டு வீரர்கள், அப்புறம் கண்டுபிடிப்பாளர்கள் சிறந்து விளங்குறாங்க. ஏன் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கே போயிட்டு வந்தாரு. செல்ஃப் ஆக்சுவலைசேஷன். நம்ம சுவாசிச்சு, குடிச்சு, சாப்பிட்டு, போதுமான அளவு தூங்கி நம்ம பாதுகாப்பா இருக்கோம்னு உணர்ந்து, அப்புறம் ஒரு குழுவோட அங்கமா இருந்து, அப்புறம் தனித்துவமா இருந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அஞ்சாவது லெவலான செல்ஃப் ஆக்சுவலைசேஷனை ரீச் பண்ண முடியும். இந்த லெவல்ல நம்ம ரிலாக்ஸா, கிரியேட்டிவா இருக்கலாம். உண்மைங்க எப்படி இருக்கோ அப்படியே ஏத்துக்கலாம். நீங்க நினைக்கிறத மத்தவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்க செய்யலாம். முன்னாடி சொன்ன நாலு லெவல்ல எந்த பிரச்சனையும் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. நீங்க ஒரு லீடரா இருந்தா இந்த தியரிய நம்புனா இதை பயன்படுத்துங்க. முதல்ல எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்களா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பாதுகாப்பா இருக்காங்களா, ஒரு குழுவோட பார்ட்டா இருக்கானு அந்த ஃபீலிங் வந்ததுக்கு அப்புறம் அவங்க தனித்துவமா மாறி ஒரு சிறந்த மனிதரா மாற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.